Hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, non veg செய்ய போகிறோம். சிக்கன் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க, அதனால் சின்ன வெங்காயம் உரிச்சிட்ருக்கோம். புரட்டாசி மாதத்தில் non veg சாப்பிடாதவங்க மன்னிச்சிக்கோங்க. காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி சட்னி அரைச்சி வச்சாச்சு. ரேஷன் அரிசியும் கடையில் வாங்கின இட்லி அரிசியும் மிக்ஸ் பண்ணி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இட்லி நல்லா தான் வந்திருந்தது, துணியில் ஒட்டவே இல்லை, சூப்பராக சாஃப்டாக வந்திருந்தது. எல்லாத்துக்கும் போதுமான அளவு இட்லி ஊற்றிட்டு எடுத்து வச்சாச்சு. மாவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வெள்ளை வெள்ளையாக இருந்த அரிசியெல்லாம் பெருக்கிட்டு ஊற வச்சு அரைச்சா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி எடுத்து வச்சுட்டு அடுத்த வீடு ஊற்றி வச்சாச்சு, வேகட்டும். எங்களுக்கு வந்து புரட்டாசி கிழமை கணக்கில் நாங்கள் வந்து சோமவாரம் பிடிக்கிறவங்க. கார்த்திகை மாதம்தான் சாப்பிடாம இருப்போம். புரட்டாசியில் அம்மா வீட்டில் தான் சாப்பிட மாட்டாங்க, நமக்கு கணக்கில் நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிறது. இட்லியும் சட்னியும் வச்சு சாப்பிட்டு non veg குழம்பு வைக்க ரெடி பண்ணியாச்சு. அது சைடில் வேலை போய்கிட்டே தான் இருந்தது. அந்த வேலை கூடவே இந்த வேலையும் செஞ்சு முடித்தாச்சு. காலையில் டிஃபனுக்கே செஞ்சுருப்போம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சாச்சு. பசங்களுக்கு இட்லி ஊற்றி கொடுத்தாச்சு. இல்லாத ஆப்ரேஷன்லாம் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் குக்கரில் நாட்டுக்கோழி குழம்பு வச்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கறியை போட்டு தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த செலவெல்லாம் சாரி வறுத்து வச்சுருந்த செலவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். சைடில் வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அரிசியை கழுவி அடுப்பில் வச்சாச்சு. மற்ற வேலை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாதம் வெந்துருச்சு, வடித்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் குழம்பும் விசில் வந்து முடிஞ்சிருச்சு. விசில் ஆவி போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வடித்த சாப்பாட்டில் சூடாக சாப்பாட்டில் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. குழம்பு சூப்பராக வந்திருக்கு. non veg சாப்பிடாதவங்க சாரி, கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்பு செமையாக இருந்தது. செலவு அரைச்சி வச்சாச்சு. சாப்பாடு போட்டு ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டேன், சாப்பிட்டாங்க. அப்புறம் குழம்புல இருந்த கறி எடுத்து அப்படியே வறுத்து வச்சாச்சு. காரமாக தான் இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.